அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். அன்பானவர்களே, அன்பார்ந்த காலை வணக்கம். இன்று நாள் ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை தக்காளி விலை நிலவரங்களை பார்ப்போம். கலக்கடா மார்க்கெட் பதினைந்து கிலோ எடை கொண்ட கிரேட்டின் விலை பொடி அன்குவாலிட்டி தக்காளி நூறு நூற்றி ஐம்பது வரை சென்றுள்ளது. இரண்டாம் ரக தக்காளியாக நூற்றி ஐம்பது முதல் இருநூற்றி ஐம்பது ரூபாய் வரை சென்றுள்ளது. முதல் தரமான தக்காளி இருநூற்றி ஐம்பதுக்கு மேல் முந்நூற்றி முப்பது வரை சென்றுள்ளது. டாப் அண்ட் டாப் அதிகபட்ச விலையாக முந்நூற்றி ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாய் வரை சென்றுள்ளது. அதேபோல் கலிகிரி மார்க்கெட் எடுத்துக்கொண்டால் பதினைந்து கிலோ எடை கொண்ட கிரேட்டின் விலை பொடி அன்குவாலிட்டி நூறு ரூபாய் நூற்றம்பது வரை விற்றுள்ளது. இரண்டாவது ரகம் இருநூறுவா வரை விற்றுள்ளது. முதல் ரகம் இருநூற்றி முப்பது ரூபா வரை விற்றுள்ளது. அதிகபட்ச விலையாக இருநூற்றி ஐம்பது ரூபா வரை விற்றுள்ளது. அதேபோல் அனந்தபூர் மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் பதினைந்து கிலோ எடை கொண்ட கிரேட்டின் விலை பொடி அன்குவாலிட்டி தக்காளி நூறு நூற்றி ஐம்பது வரை விற்றுள்ளது. இரண்டாம் ரக தக்காளி நூற்றி ஐம்பதுக்கு மேல் இருநூற்றி ஐம்பது ரூபாய் வரையும், முதல் தரமான தக்காளி இருநூற்றி ஐம்பதுக்கு மேல் முந்நூறு ரூபாய் வரையும் விற்றுள்ளது. அதிகபட்ச விலையாக முந்நூற்றி அறுபது எழுபது வரையும் சென்றுள்ளது என்பதை அறியவும். அதற்கு அடுத்தாற்போல் கோலார் மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் பதினைந்து கிலோ எடை கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை பொடி அன்குவாலிட்டி தக்காளி நூறு முதல் நூற்றி ஐம்பது வரையும், இரண்டாவது ரக தக்காளி நூற்றி ஐம்பதுக்கு மேல் இருநூற்றி ஐம்பது வரையும், முதல் தரமான தக்காளி இருநூற்றி ஐம்பதுக்கு மேல் முந்நூற்றி இருபது வரையும் விற்றுள்ளது. அதிகபட்ச விலையாக முந்நூற்றி ஐம்பது அறுபது வரையும் சென்றுள்ளது என்பதை அறியவும். அதற்கு அடுத்தாற்போல் சிந்தாமணி மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் பதினைந்து கிலோ எடை கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை பொடி அன்குவாலிட்டி நூறு நூற்றி ஐம்பது வரை விற்றுள்ளது. இரண்டாவது ரக தக்காளி நூற்றி ஐம்பதுக்கு மேல் இருநூற்றி ஐம்பது ரூபாய் வரையும் விற்றுள்ளது. முதல் தரமான தக்காளி இருநூற்றி ஐம்பதுக்கு மேல் முந்நூறு ரூபாய் வரை விற்றுள்ளது. அதிகபட்ச விலையாக முந்நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய் வரை விற்றுள்ளது. அதற்கு அடுத்தாற்போல் மதனப்பள்ளி மார்க்கெட்டை எடுத்துக்கொண்டால் இருபத்தி எட்டு கிலோ எடை வரும் பெரிய கிரேட்டின் விலை பொடி அன்குவாலிட்டி இருநூற்றி ஐம்பது முந்நூறுரூவா வரை விற்றுள்ளது. இரண்டாவது ரகமானது முந்நூறுக்கு மேல் முந்நூற்றி ஐம்பது அறுபது வரை விற்றுள்ளது. முதல் தரமான தக்காளி முந்நூற்றி ஐம்பதுக்கு மேல் நானூற்றி இருபது முப்பது வரை விற்றுள்ளது. அதிகபட்ச விலையாக நானூற்றி எழுபது ரூபாய் விற்றுள்ளது என்பதை அறியவும். நன்றி, வணக்கம்.
அனைத்து மார்க்கெட்டுகளையும் ஆராய்ந்து பார்க்கின்ற போது தமிழகத்திற்கான கலர் தக்காளி பெஸ்ட் குவாலிட்டி என்பது இருநூற்றி முப்பது நாற்பதுக்கு மேல் இருநூற்றி அறுபது எழுபது எண்பது ரூபாய் வரை பதினைந்து கிலோ எடை கொண்ட சின்ன பாஸ் வாங்க வேண்டி இருக்கும் என்பதை வியாபார பெருமக்கள் அறியும்படி அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். உடனுக்குடன் நான் பகிரும் வீடியோ தங்களை வந்து அடைய அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன்.